ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
எல்பி தங்க கொடுக்கல் வாங்கலில் பரிசுகள் கோடிக்கணக்கில்.
எல்பி ரன் உதான சீசன் த்ரீ கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
பார உலோகம், கழிவுகள், நச்சுக்கள் பாயில் செய்யறதால இல்லாம போகாது.
ஆரோ தொழில்நுட்பத்தில் ஏழு படிமுறைகளில் சுத்திகரித்து கொதித்தாரிய நீரை விட தூய நீரை தரும் யூனிலிவர் பியூரிட்.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
வடக்கிற்கான சாரி சாம்ராஜ்யம் ஃபைன் மார்ட். விதவிதமான சேலைகளை விலை பார்க்காமல் வாங்க நாட வேண்டிய ஒரே இடம்.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சாரிகளோடு உங்கள் மனதுக்கு பிடித்த டிசைன்களையும் சாரிகளாக பெற்றுக் கொள்ளலாம்.
ஆபீஸ் சாரீஸ், வெட்டிங் கலெக்ஷன்ஸ் என்று எல்லா விதமான சாரிகளையும் நியாயமான விலையில் தருகிறார்கள் ஃபைன் மார்ட்.
இந்தியாவில் இருக்கும் ஃபேக்டரி அவுட்லெட் மூலமாக மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பியோ காஞ்சிபுரம் பட்டு கலெக்ஷன்ஸையும் பெற்றுக் கொள்ளலாம். ஃபைன் மார்ட், இலக்கம் நாற்பத்தைந்து, யாழ் காங்கேசன் துறை வீதி, சுன்னாகம்.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
நாடெங்கிலும் உள்ள லங்கா டைல்ஸ் காட்சி அறைகளில் ஐம்பது வீதம் வரையிலான கவர்ச்சிகரமான விலைக்கழிவுகள்.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
செய்திகள் தொடர்கின்றன. நத்தார் பண்டிகையை ஒட்டி சிறைச்சாலைகளில் நேரடியாக கைதிகளை பார்வையிட உறவினர்களுக்கு விசேட அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் நத்தார் பண்டிகையொட்டி சிறைச்சாலைகளில் நேரடியாக கைதிகளை பார்வையிட உறவினர்களுக்கு விசேட அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் நத்தார் பண்டிகையொட்டி முன்னூற்று தொன்னூற்றி எட்டு சிறை கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை பண்டிகையை ஒட்டி கத்தோலிக்க தேவாலயங்களில் பாதுகாப்பிற்காக நாற்பத்து ஐந்தாயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் அத்தியாவசியமான இடங்களுக்கு மட்டும் ராணுவ பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பொத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். மாகாண சபை நிர்வாகம் செயலிழந்து காணப்படுவதானது தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளும் இலங்கை அரசியல்வாதிகளும் அக்கறை செலுத்தாததான் விளைவாகும் என்று இணைந்த வடகிழக்கின் முன்னாள் முதலமைச்சர் ஆ வரதராஜ பெருமாள் தெரிவித்தார். மாகாண சபை நிர்வாகம் செயலிழந்து காணப்படுவதானது தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளும் இலங்கை அரசியல்வாதிகளும் அக்கறை செலுத்தாததன் விளைவாகும் என்று இணைந்த வடகிழக்கின் முன்னாள் முதலமைச்சர் ஆ வரதராஜ பெருமாள் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பில் பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பில் மௌனம் சாதித்தமை தமிழ் அரசியல் கட்சிகளிடமிருந்தும் தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளிடமிருந்தும் நெருக்குதல்கள் இல்லாததன் விளைவு என்றும் அவர் தெரிவித்தார். இந்திய தலைவர்கள் இலங்கையுடனான தமது பேச்சுவார்த்தைகளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழாம் ஆண்டில் நடைமுறைக்கு வந்த நாளிலிருந்து பதிமூன்றாவது திருத்தத்தினை முன்வைப்பதை வழக்கமாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இலங்கை தமிழர் பிரச்சினையை கையாளுவதில் இந்தியாவின் தலையீட்டுக்கு வழிவகுத்தது உள்நாட்டு காரணிகள் என்பதை மறுக்க முடியாது என்பதுடன் இலங்கையிலிருந்து போதிய அழுத்தங்கள் இருந்தால் மாத்திரமே இந்திய அரசாங்கம் செயலில் இறங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி கூட மக்கள் விடுதலை முன்னணியாக இருந்த காலத்தில் மாகாண சபை முறையை கடுமையாக எதிர்த்தது என்றும் அந்த திருத்தத்தை தமிழர்களை ஏற்பதில்லை என்றும் கூறி வந்திருக்கிறது. இந்நிலையில் தற்போது அந்த கட்சி மாகாண சபைகளை எதிர்ப்பதில்லை என்பதுடன் தமது அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உள்ளூராட்சி சபைகளை பலப்படுத்தக்கூடும் என எதிர்பார்ப்பதாகவும் இணைந்த வடகிழக்கின் முன்னாள் முதலமைச்சர் ஆ வரதராஜ பெருமாள் மேலும் குறிப்பிட்டார். திருகோணமலை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் குழுவின் தலைவரும் பிரதி அமைச்சருமான அருண் ஹேமச்சந்திரா தலைமையில் நேற்று மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது.
திருகோணமலை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் குழுவின் தலைவரும் பிரதி அமைச்சருமான அருண் ஹேமச்சந்திரா தலைமையில் நேற்று மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. திருகோணமலை மாவட்டத்தில் நிலவும் காணி பிரச்சினைகள், பல்வேறு காரணங்களால் நிறுவப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்கள், காட்டு யானைகளின் அச்சுறுத்தல், விவசாய பிரச்சினைகள், மீன்பிடியில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், அனர்த்த முகாமைத்துவ நீர்ப்பாசனம் உள்ளிட்ட மாவட்டத்தின் கல்வி, சுகாதாரம் அபிவிருத்திகள் தொடர்பாக இதன்போது ஆராயப்பட்டன.
குறிப்பாக வனவள பாதுகாப்பு திணைக்களம் மற்றும் வனஜீவ திணைக்களங்களிலால் கையகப்படுத்தப்பட்டுள்ள மக்களின் காணிகள் விடுவிப்பது தொடர்பாகவும் விரிவாக ஆராயப்பட்டது. திருகோணமலை மாவட்டத்தில் இருபத்தி நான்காயிரத்து இருநூற்று ஐம்பது ஹெக்டேயர் காணிகள் விடுவிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் இரண்டு வகையான காடுகள் காணப்படுவதாகவும் அதில் பாதுகாக்கப்பட்ட காடுகளுக்கு மாத்திரம் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படுவதாகவும் ஸ்டேட் ஃபாரஸ்ட்களுக்கு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படுவதில்லை எனவும் மாவட்ட வனவள பாதுகாப்பு திணைக்கள உத்தியோகத்தர் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் காணி பிரச்சினைகளுக்காக துணைக்குழு ஒன்று அமைத்து தீர்வுகளை எட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக திருகோணமலை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் பிரதி அமைச்சருமான அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தால் ஏற்பட்ட சேதங்களுக்கு நட்டஈடு வழங்க மூவாயிரம் மில்லியன் ரூபாய் தேவை என்றும் விவசாயம் தொடர்பான சேத விவரங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாகவும் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தால் ஏற்பட்ட சேதங்களுக்கு நட்டஈடு வழங்க மூவாயிரம் மில்லியன் ரூபாய் தேவை என்றும் விவசாயம் தொடர்பான சேத விவரங்கள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுவதாகவும் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட விவசாய குழு கூட்டம் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமான திருமதி ஜஸ்டினா முரளிதரன் தலைமையில் மட்டக்களப்பு ஒல்லாந்தர் கோட்டையில் அமைந்துள்ள பழைய மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது விசேடமாக எலிக்காய்ச்சல் தொடர்பாக பிராந்திய சுகாதார பணிமனையின் தொற்றுநோய் வைத்திய அதிகாரி கார்த்திகாவால் விவசாயிகளுக்கு தெளிவுபடுத்தப்பட்டதுடன் குரங்கு யானை தாக்கத்தினால் தாம் அதிகம் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் இதன்போது சுட்டிக்காட்டினர்.
மத்திய நீர்ப்பாசன திணைக்கள பணிப்பாளர் அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே தொடர்ச்சியாக ஏற்படுகின்ற வெள்ள அனர்த்தத்தை குறைப்பதற்காக தான் பல திட்டங்களை, கிட்டத்தட்ட பதினோரு திட்டங்களை தனது கொழும்பு அமைச்சுக்கு அனுப்பியிருப்பதாக கூறியிருந்தார். அந்த திட்டங்களை அமுல்படுத்துவதில் என்ன தடங்கள் என்று சொன்னால் நிதி தான். நிதி ஏற்பாடுகள் கிடைக்கப்பெறுமானால் நாங்கள் மட்டக்களப்புக்கு ஏற்படும் வெள்ளத்தினை குறைக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை அவர் தெளிவாக கூறியிருந்தார். அது மட்டுமன்றி விவசாயிகளுடைய பயிர்கள் பாதிக்கப்படுவதாலே அவர்களுக்கு வழங்க வேண்டிய நஷ்டஈடு தொடர்பாகவும் இங்கு விவசாயிகளால் பேசப்பட்டது. உராட்சி செயலகத்தின் உதவி பணிப்பாளர் அவர்கள் அதற்கான நடவடிக்கைகளை அவர் எடுத்துக்கொண்டிருப்பதாகவும், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே ஏற்பட்ட வெள்ளத்துக்கான ஆரம்பத்தில் ஏற்பட்ட வெள்ளத்துக்கான கொடுப்பனவுகளின் தாமதங்கள் குறித்தும் அவர் அதுக்கு விளக்கம் அளித்தார். கூடிய விரைவில் இந்த கொடுப்பனவுகள் யாவும் வழங்கப்படும் என்று கூறியிருந்தார்.
இடைவேளையின் பின் செய்திகள் தொடரும்.
ஒவ்வொரு நோ கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
நாடெங்கிலும் உள்ள லங்கா டைல்ஸ் காட்சி அறைகளில் ஐம்பது வீதம் வரையிலான கவர்ச்சிகரமான விலைக்கழிவுகள்.
ஒவ்வொரு நோ கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
வடக்கிற்கான சாரி சாம்ராஜ்யம் ஃபைன் மார்ட். விதவிதமான சேலைகளை விலை பார்க்காமல் வாங்க நாட வேண்டிய ஒரே இடம்.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சாரிகளோடு உங்கள் மனதுக்கு பிடித்த டிசைன்களையும் சாரிகளாக பெற்றுக் கொள்ளலாம்.
ஆபீஸ் சாரீஸ், வெட்டிங் கலெக்ஷன்ஸ் என்று எல்லா விதமான சாரிகளையும் நியாயமான விலையில் தருகிறார்கள் ஃபைன் மார்ட்.
இந்தியாவில் இருக்கும் ஃபேக்டரி அவுட்லெட் மூலமாக மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பியோ காஞ்சிபுரம் பட்டு கலெக்ஷன்ஸையும் பெற்றுக் கொள்ளலாம். ஃபைன் மார்ட், இலக்கம் நாற்பத்தைந்து, யாழ் காங்கேசன் துறை வீதி, சுன்னாகம்.
ஒவ்வொரு நோ கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
எல்பி தங்க கொடுக்கல் வாங்கலில் பரிசுகள் கோடிக்கணக்கில்.
எல்பி ரன் உதான சீசன் த்ரீ கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
ஒவ்வொரு நோ கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
பார உலோகம், கழிவுகள், நச்சுக்கள் பாயில் செய்யறதால இல்லாம போகாது.
ஆரோ தொழில்நுட்பத்தில் ஏழு படிமுறைகளில் சுத்திகரித்து கொதித்தாரிய நீரை விட தூய நீரை தரும் யூனிலிவர் பியூரேட்.
ஒவ்வொரு நோ கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
செய்திகள் தொடர்கின்றன. அடுத்து வானிலை செய்தி.
நாடெங்கிலும் உள்ள லங்கா டைல்ஸ் காட்சி அறைகளில் ஐம்பது வீதம் வரையிலான கவர்ச்சிகரமான விலைக்கழிவுகள்.
நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலயுமே ஒரு கதை இருக்கு. அந்த கதை நம்மளோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானதா இருக்கும்.
இருந்தவங்க அதை பார்த்துட்டு ரொம்ப எமோஷனலி இதை எப்படி நீங்கள் பண்ணீங்க, அப்படியே எங்களுக்கு நடந்ததெல்லாம் அந்த விஷயங்கள் இருக்குங்கிறது வந்து எனக்கு ரொம்ப வலி கொடுத்தது.
நம்மளோட செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரியான கதைகள் எல்லாவற்றையுமே கடந்து இன்றைக்கு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒருத்தங்களா மாறி இருக்காங்க.
பழைய நினைவுகளை நீங்கள் மீட்டுவீர்கள் என்பது தெரியும். மகன் எல்லோரும் புலம்பிருந்த வேளையிலே நான் எடுத்து வைத்த
அந்த மாதிரியான செலிபிரிட்டிஸ் உங்ககிட்ட வந்து அவங்களோட கதையை சொல்றதுக்கு தயாரா இருக்காங்க. கேட்கறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? ஹாட் டாக்ஸ் ஞாயிறு இரவு எட்டு மணிக்கு.
பிரபஞ்ச தேடலில் கண்டங்கள் பயணித்து
நாடுகள் கடந்து வீறு கொண்டு நடை போட்டு
உண்மைகள் தேடி திசையெங்கும் வியாபித்து
செய்திகளை விரைவாகவும் நம்பகமாகவும் உடனுக்குடனும் தரும்
கேபிட்டல் டிவி செய்திகள். மதியம் பனிரெண்டு முப்பது,
மாலை ஏழு முப்பது,
இரவு பத்து மணிக்கு, காலை பத்து பதினைந்து முதல் மாலை ஐந்து பதினைந்து வரையும் ஒவ்வொரு மணித்தியாலத்தின் பதினைந்தாவது நிமிடத்தில் கேபிட்டல் டிவியின் மணித்தியால செய்திகள்.
கேபிட்டல் டிவி செய்திகள்.
மெய்ப்பொருள் காண்பதறிவு, மெய்ப்பொருள் காண்பதறிவு.
உங்கள் வியாபார நாமத்தினை மக்கள் மயப்படுத்தி
பொருட்களை, சேவைகளை விற்பனையினை இன்னும் அதிகரிக்க வேண்டுமா?
ஒரு தரமான விளம்பர தளத்தினை தேடுகின்றீர்களா?
Capital F M, Capital T V, Capital தரிசனம் மற்றும் ட்ரைமாஸ் கேபிள் மூலம் உங்கள் வியாபாரத்தினை விளம்பரப்படுத்தி விற்பனையினை அதிகரித்திடுங்கள்.
தரமான சேவையை பெற்றிட பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஆறு நூற்று அறுபத்தி ஆறு நூற்று நாற்பத்தி நான்கிற்கு அழைப்பினை ஏற்படுத்தி
மேலதிக விவரங்களை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ட்ரைமாஸ் மீடியா நெட்வொர்க்,
இலங்கையின் முன்னணி தனியார் ஊடக வலையமைப்பு.
கொடை செய்யும் மாதம் கிறிஸ்துமஸ் மாதத்தில் உதவி செய்வோம், உணர்வால் உயர்வோம்.
கேபிட்டல் காருண்யத்தின் அடுத்த முயற்சி.
மாணவர்களின் வெற்றிகரமான கல்வி பயணத்தை ஊக்குவிக்க அவர்களுக்கு தேவையான புத்தக பைகளையும் அப்பியாச கொப்பிகளையும் வழங்கி அவர்களின் எதிர்கால கனவுகளை செதுக்கும் சிற்பிகளாவோம்.
கேபிட்டல் காருண்யத்தோடு இணைந்து உங்கள் பங்களிப்புகளை வழங்க அழையுங்கள். சைபர் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு இரண்டு நான்கு எட்டு இரண்டு ஐந்து அல்லது இலக்கம் பதினைந்து வாலுகாராம வீதி கொழும்பு மூன்றில் அமைந்துள்ள கேபிட்டல் எஃப்எம் கேபிட்டல் டிவியின் அலுவலகத்தில் உங்கள் உதவிகளை கையளிக்கலாம்.
கேபிட்டல் காருண்யம், மனிதமே புனிதம்.
உங்கள் காலை நேரங்களை இன்னும் உற்சாகமாக்கும்
பல தகவல்களையும் பயனுள்ள அறிந்திராத விடயங்களை
அள்ளித்தரும் விவேகம். Be positive.
Vivegam, be positive with Capital.
With Hamzi and Guru. Guru. With Hamzi and Guru. இது நம்ம ரேடியோ கேபிட்டல் எஃப்எம் இல். Capital F M இல்.
வார நாட்களில் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை
Capital F M.